Hello friends, welcome to our channel.
ரொம்ப டேஸ்ட்டாக வெண்பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை டம்ளர் பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம். இது ஒரு 2-3 முறை கழுவி எடுத்துடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து 1.5 டம்ளர். இதுக்கு 5லேருந்து 5.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கல்லுப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 2-3 விசில் விட்டுடலாம். ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. பொங்கலை தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் முந்திரி, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நெய் சேர்த்துக்கலாம். பொங்கலை நெய்யிலே தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நெய் அதிகமாக வேண்டான்னா ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு பொங்கலில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சட்னி சாம்பாரோடு இந்த பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப குலைவாக வேண்டான்னா நீங்கள் 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நீங்களும் இதே மெத்தடில் வெண்பொங்கலை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.